சந்தித்திருக்கிறோம். வாரத்தினுடைய முதல் நாள் திங்கட்கிழமை ஜனவரி 6ஆம் தேதியில் இந்த இருந்தெழுக்கும் குரலோடு நிகழ்ச்சி ஆரம்பித்திருந்தோம். கவர்ந்தெழுக்கும் ஈர்ந்தெழுக்கும் காந்தம் போன்று.
ஆமாம், AR ரஹ்மானை பற்றி நாங்கள் சொல்லியாக வேண்டும். அவருடைய குரல், அவருடைய இசை திறமை எல்லாமே நாங்கள் சொல்லிட்டு போகலாம். வார்த்தைகளால் அடங்காத அவரை வாழ்த்த நாங்கள் வெளிக்கிட்டால் அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்றவர். தமிழ் திரை இசையை உலக அளவுக்கு கொண்டு சென்ற ஒருவர். அது மட்டுமல்ல, தமிழ் சினிமாவை பொறுத்தவரையில் எங்களுக்கு புதுவிதமான ஒரு சத்தத்தை தந்தவர். ஏன்னா இசை மூலமாக ஒரு சத்தத்தை கேட்க வைத்த ஒரு சூழலை உருவாக்கிய பெருமை AR Rahman அவர்களுக்கு இருக்கிறது.
இப்படி நீங்க சொன்னது போன்று பல விஷயங்கள் அவரை பற்றி அடுக்கடுக்கா அடுத்தடுத்தா சொல்லிக்கொண்டே போகலாம். ஒஸ்கார் நாயகன் இல்லையா? எனவே
அதுவும் ஒரே மேடையில் இரண்டு கைகளிலும் இரண்டு ஆஸ்கார்கள்.
வென்றெடுத்தவர். எனவே சந்தோஷமான பிறந்தநாள் வாழ்த்துக்களை நாங்கள் அவருக்கு தெரிவித்துக் கொள்வோம். எங்களுடைய ரசிகர்கள் கூட ஏராளமான வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறாங்க காலை வேளையிலிருந்து நவா.
அது மட்டுமில்லாமல் அவருடைய பாடல்களை நாங்கள் தொகுத்து வழங்க காத்திருக்கின்றோம். இப்படியாக AR ரஹ்மானுடைய இன்றைய இந்த பிறந்த நாள் தினத்தன்று அவருக்கு வாழ்த்துகளையும் தெரிவித்தாக வேண்டும். ஹாப்பி பர்த்டே, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இசை புயல் AR Rahman அவர்களே. உங்களுடைய இசை திறமைக்கு நாங்கள் அடிமை இல்லையா?
ஆமா ஆமா, சந்தோஷமாக வாழ்த்துகிறோம்.
சரி, ஓகே.
அதே மாதிரி நாட்டில பல்வேறுபட்ட புதிய புதிய திட்டங்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நாங்க அவற்றையும் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த வாகன இறக்குமதி செய்தி ஒன்றும் இரவு நேற்று படித்திருந்தேன்.
வாகன இறக்குமதி பற்றி கதைக்க வலிக்கிற சிரிப்பு தான் வரும் எங்களுக்கு.
சிரிப்பு தான் வருது, அதனாலதான் நான் சின்ன சிரிப்பு ஒன்று சிரித்தேன்.
நடக்குமா நடக்காதான்றது அந்த கதை வந்தாலே அது நிச்சயமற்ற நிலைமை ஏற்படுத்தும். பொதுவாக இந்த ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி, குறிப்பாக இலங்கையினுடைய பொருளாதார அந்த ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துறதுக்கும் அரசாங்கத்துக்கு நல்ல வருமானம் கிடைக்கிறதுக்கும் வாகன இறக்குமதி அப்படின்றது ஒரு சிறந்த ஒரு செயல்தான். ஏன்னா அந்த அளவுக்கு வரி வரும். வாகனத்தின் பெறுமதியை விட வாகனத்துக்கான வரி அதிகம். அப்ப அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய அளவில் வருமானத்தை அரசாங்கத்துக்கு தரக்கூடிய ஒரு துறை தான் அது இறக்குமதி அப்படின்றது, வாகன இறக்குமதி. ஆனால் அது செய்யும் போது இங்கிருந்து டாலர் வெளியில போகும் அப்படின்றதும் ஒரு விஷயமாகவே அந்த இரண்டையும் எப்படி சமநிலைப்படுத்திக் கொண்டு பொருளாதார ஸ்திரத்தன்மையை பேணுவதுன்றதுதான் சவால்.
கண்டிப்பா கண்டிப்பா. அது மட்டும் இல்லாமல் உலகத்தை பொறுத்தவரையில் இப்பொழுது பிரித்தானியாவில் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது இந்த பனிப்பொழிவு. விமான நிலையங்கள், ஓடுபாதைகள், பல விமான நிலையங்கள் மூடப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுறது. குறிப்பாக பிரிஸ்டல், வட பிரித்தானியா போன்ற ஸ்கொட்லாந்து போன்ற இடங்களில் காணப்படுகிற விமான நிலையங்கள் எல்லாம் அப்படியே தற்காலிகமாக மூடி இருக்கிறாங்க. அதை பற்றியும் பேசணுமே. இப்ப நேற்று லண்டனிலிருந்து பேசுகின்ற பொழுது சொல்லுகிறாங்க, லண்டன் கனடாவிலெல்லாம் இப்ப அதிகமான தமிழர்கள் வந்து Sooriyan FM கேட்கிறாங்களாம். பேசுவது கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் ஆனால் வானொலியை நிறைய அதிகமானவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்களாம் அப்படின்னு Sooriyan கோட்டையாக மாறிக்கொண்டிருக்கார்.
அவர்கள் அங்கிருந்து தொடர்பு கொண்டு பேசுவதற்கு நேரத்தை ஒதுக்காட்டியும் கூட தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ஓ, வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், எங்களது நிகழ்ச்சிகளை ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பேசும் பொழுது உண்மையிலே சந்தோஷமாக இருக்கிறது இல்லையா?
நிச்சயமாக எங்களுடைய அந்த தெளிவான ஒளிநயம், எங்களுடைய அந்த டிஜிட்டல் கட்டமைப்பு மிக நேர்த்தியாக மக்களை சென்றடைந்திருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக எங்களோடு இணைந்திருங்கள். அது மட்டுமில்லை, இந்த வைரஸ் பரவல் பற்றி அதிகம் கடந்த வாரம் பேசப்பட்டது. பிறகு அது அவ்வளவு ஆபத்தானது அல்ல, தப்பிக்கக்கூடியது, பாதுகாப்பாக இருந்தால் சரி என்று அறிவிக்கப்பட்டது. ஆகவே இலங்கை கூட அதைத்தான் சொல்லியிருக்கிறது. பயப்பட்டு நாங்கள் பயந்து நடுங்கும் அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, பாதுகாப்பாக இருந்தால் சரி என்று. எதப்படியோ சரியான பாதுகாப்பு கட்டமைப்புகளை உருவாக்கிக் கொள்ள வேண்டும்.
சரி, இப்போது இந்த மரக்கறிகளுடைய விலை கொஞ்சமாக சடுதியாக திடீரென்று அதிகரிச்சிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால் இந்த சிறு சிறு காலநிலை மாற்றங்கள், இது மாதிரி சிக்கல்கள் தான் என்ன கொஞ்சம் கொஞ்சமாக.
ஆமாம், மரக்கறி விலைகள் அதிகமாவது அப்படின்றது சாதாரணமாக எல்லாருக்கும் பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடியது.
ம்
பணம் நிறைய இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையா தெரியாது, என்னன்னா பணம் இருக்கும், அதனால செலவு கொஞ்சம் அதிகமாக ஒழிய பிரச்சனை இருக்காது.
ம்
ஆனா பணம் இல்லாத சாதாரணமா ஏழை குடும்பங்கள்ல படுற பாடுதான் பெரிய பாடா இருக்கும்.
ம் ம். வாகன சாரதிகளுக்கும் வாகன உரிமையாளர்கள் வாகனங்களை வைத்திருப்பவர்களுக்கும் 2 வாரம் கால அவகாசம் வழங்கி இருக்கிறாங்க போலீசார்.
ஆமாம், அதாவது மேலதிகமான அந்த அலங்கார வேலைகளை செய்யறது சம்பந்தமான விஷயம்தான் மாடிஃபிகேஷன் அப்படின்றது. பொதுவாக அந்த வாகனங்களை வாங்குறவங்க செய்யற ஒரு விஷயம்.
ஓ,
இப்ப நானும் எத்தனையோ வாகனங்களை வாங்கிட்டேன், ஒரு வாகனத்தை கூட மாடிஃபை பண்ணதே கிடையாது.
ஆமா ஆமா, அப்படி பட்டது தேவையில்லாத அந்த வந்த ஒலி சத்தம் கோன் அதே மாதிரி தான் இருக்கும்.
அப்படியே வாங்கி அப்படியே வாங்கிக்கிறேன், எல்லாம் அதே மாதிரி.
லைட்ஸ் ஏதாவது எக்ஸ்ட்ராவா பூட்டி இருக்கிறீங்களா?
எதுவுமே செய்தது கிடையாது. உள்ள அந்த வாகனத்துக்கு உள்ள கூட அப்படித்தான், தேவையில்லாம எதையுமே நான் வைக்கிறதும் கிடையாது.
அதே மாதிரி அதிக அதிக சத்தத்தை எழுப்புற மாதிரி ஏதாவது பொறுத்திருக்கிறீங்களா?
இல்ல இல்ல, எதுவுமே, அதான் சொல்றேன், எதுவுமே செய்யறது இல்லை. எப்படி வாங்குறோமோ அப்படியே பாவிச்சுட்டு
சில வேளையில அந்த பிரேக் அடிக்கிற நேரம் ஒரு வித்தியாசமான சத்தங்கள் எல்லாம் வரும். அது கூட அவங்களுக்கு ஒரு ஆனந்தமாக இருக்கு சில சாரதிகளுக்கு, சில உரிமையாளர்களுக்கு.
என்றுவாங்களா? அது விதவிதமான ஆனந்தத்தை தரும். ஆமா
எனவே இந்த தேழ்வை இல்லாத ஆணிகளை எல்லாம் புடுங்க சொல்லி இருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமாம். அதாவது வாகனத்தை வாங்கிய பிறகு நீங்கள் தேவையில்லாம எதையெல்லாம் அழகு அழகு என்று சொல்லி கருதி பொருத்தினீர்களோ அவற்றையெல்லாம் அகற்றுமாறு சொல்லியிருக்கிறார்கள். கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே இதை செய்யறதுக்கான காரணம் என்னென்னு சொன்னா விபத்துகளை தவிர்ப்பதுதான்.
ஆமா ஆமா ஆமா.
தேவையற்ற அதிகமான அந்த பாரத்தை வாகனத்துக்கு ஏற்படுத்துறது. அந்த என்ஜின் கெப்பாசிட்டி என்று ஒன்று இருக்கு தானே, இவ்வளவுதான் இழுக்க முடியும் என்ற ஒரு கெப்பாசிட்டி இருக்கு.
ம்.
பயணிகளையும் சேர்த்து தானே சொல்வார்கள். அப்ப பயணிகளையும் சேர்த்து அது தவிர மேலதிகமான பாரங்கள், இரும்பு அது இதெல்லாம் பொறுத்தின பிறகு இன்னும் வாகனத்துக்கு பாரம் கூடிடும்.
ஆமா.
அதுக்கப்புறம் உண்மையிலே சுமை தான், அதிக சுமை, மற்றது திருப்புறது கொள்றது கஷ்டமா இருக்கும்.
ம்.
இதை தவிர நேரடியாக விண்ட்ஸ்கிரீன் வழியாக முன்னால பார்க்கறது சிரமமா இருக்கும். எல்லாம் பூ எல்லாம் பூ ஒட்டி ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டி
அலங்கரிச்சு வச்சிருப்பாங்க. என்ன கூடுதலா நீங்க இப்படி சொல்ற நேரம் முச்சக்கர வண்டிகள்ல தான் அதிகமான அலங்காரம் செய்வாங்க.
அலங்கரிச்சு வச்சிருப்பாங்க.
மற்ற தனியார் பேருந்து பஸ்களையும் அப்படித்தான் இல்லையா?
ஓம் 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 ஓம். ம்
அதிகமாக சத்தத்தை எழுப்பி வைத்துக் கொண்டு ஒரு சத்தம் ஊ அப்படின்னு போகும் சில பஸ்ஸுகள் எல்லாம்.
ஓம் ஓம் ம். ஆகவே ஆகவே அவற்றை அகற்றுவதற்கு கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கு. இது புதிய நடைமுறை அல்ல உண்மையிலே.
பழைய நடைமுறை என்னவா?
இந்த அரசாங்கம் இப்போது அறிவித்திருந்தாலும் கூட இதுக்கு முன்னமும் கூட இது போன்ற தேவையற்ற அலங்காரங்களை அலங்கரிப்புகளை அகற்ற வேண்டும் என்று பேசப்பட்டது, கட்டாயப்படுத்தப்பட்டது, அறிவுறுத்தப்பட்டது, கைது செய்வோம் என்று சொல்லப்பட்டது, அபராதம் விதிக்கப்படும் என்று சொல்லப்பட்டது, மேலதிகமான டாக்ஸை கூட அறவிடுவோம் என்றெல்லாம் சொல்லப்பட்டது.
ஆமாம். ஆனா நடைமுறையில் வர வேண்டும் இல்லையா? சும்மா வரும் பேச்சுக்கு மட்டும் இல்லாமல் நடைமுறைப்படுத்தினால் சந்தோஷம்.
ஒரு 8 வயது சிறுவன் செய்த ஒரு பெரிய ஒரு சாதனை என்று சொல்ல வேண்டும். ஏனென்றா மிருகங்கள் கொடூரமான மிகவும் சிக்கலுக்குரிய மனிதர்களை கண்டாலே கட்டித்து குதறக்கூடிய அளவென.
ம். ஆமா, இப்ப கூட இந்த செய்தியோட இன்னும் ஒரு செய்தி 2 நாட்களுக்கு முன்னோர் நேற்று தினம் படித்திருந்தேன் எங்களோட Sooriyan FM Facebookல தான்.
ம் ம்
காதலியை கவருவதற்காக சிங்கத்திர கூட்டுக்குள்ள போயிருக்கிறார், கடிச்சு குதறிட்டு.
ம் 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 ஐயா, அப்படிதானே தெரியும் என்ன?
ரைட். ஓ
விளையாட்டுத்தனமா தன் என்ன அந்த பில்டப் காட்டுறதுக்காக வாராருன்னு சிங்கத்துக்கு தெரியாது தெரியாது.
ஓ அதுதான், அது கடித்து குதறிட்டு. ஆனா சிம்பாவே நாட்டுல வடக்கு பகுதியைச் சேர்ந்த ஒரு சிறுவன்னவா, இது வந்து ஒரு உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம் என்ன.
சிங்கங்கள் சிங்கங்கள், யானைகள், அதே மாதிரி இன்னும் ஆபத்தான வன விலங்குகள் நிறைந்திருக்கிற காட்டுப்பகுதிக்குள் சிக்கப்பட்டிருக்கிறான். அதுவும் திசை மாறி போய் தான் என்ன கிட்டத்தட்ட 5 நாட்கள் தொடர்ச்சியாக உயிர் வாழ்ந்து உயிரோடு மீட்கப்பட்டிருக்கிறார்.
5 நாட்கள்.
கொஞ்சம் அந்த பலவீனமாக தான் இருக்கிறார், சரியா வளமையா இருக்கிற மாதிரி இல்லை.
ம்
ஆனாலும் கூட அந்த உயிரோடு மீட்கப்பட்டது பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த காட்டு பகுதியில் வீட்டில இருந்து 23 கிலோமீட்டர் தொலைவில் அவர் அலைந்து திரிந்து அப்படியே திசை மாறி போயிருக்கிறார்.
ம்
சிங்கங்களுடைய கர்ஜனைகள், யானைகளுடைய சத்தம் என இப்படியெல்லாம் இவற்றுக்கெல்லாம் மத்தியில தன்னை காப்பாற்றி கொண்டிருந்திருக்கிறார்.
ம்
அவர் எப்படி உயிர் பிழைத்தார் அப்படின்றது ஒரு பெரிய ஆச்சரியம். காட்டு பழங்களை உண்டுதான் அவர் உயிர் பிழைத்திருக்கிறார்.
ம் அதே மாதிரி ஆற்றங்கரைகள் அதுகளில் போயிட்டு அந்த குச்சிகள் இருக்குதானே, தடி குச்சிகள், அதுகளை பயன்படுத்தி தண்ணீரை தோண்டி அந்த மாதிரியான இதெல்லாம் செஞ்சிருக்கான்.
ம் ம் ஆமாம்.
பாருங்க, 8 வயசுல எப்படிப்பட்ட மூளை என்று அவருக்கு என்ன தைரியம் ஒன்று இருக்கணுமே.
ம் அதான் அதான் பயந்தே இறந்து போயிடுவாங்க சில பேர்.
அந்த தைரியத்தை பாராட்டணும். அதுதான்.
அங்கே தைரியம் இருந்ததால, அதுவும் இந்த வயசுல யோசித்து தன்னை எப்படி காப்பாற்றிக் கொள்றது அப்படின்றத திட்டமிட்டு செயற்படுத்தியதால அந்த சிறுவன் உயிரோடு மீட்கப்படக்கூடிய ஒரு சூழல் உருவானது.
ம்.
சரி.